District and various state participants for reviving our culture of the land. Thank you.
Long scenario, I think. Uh,
ice cream சிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ.
We request the audience to stay in the upper gallery. Sir will give you time after he comes out of the gallery. So please, audience, don't disturb the sir. Thank you. Hope you will support us.
I would like to welcome Srikanth sir. He is an Indian actor known for his works predominantly in Tamil and Telugu films. He debuted in K. Balachander's T V series Jannal Marabu Kavithaigal nineteen ninety-nine. His film debut was in romantic film Roja Kootam and went on to star in more such films including April Maadathil, Parthiban Kanavu and Oratthi Okaru. He subsequently went on to uh, portray action roles in Drogi, and in two thousand twelve he, star, uh, he starred in Nanban, the Tamil remake of Three Idiots, directed by S. Shankar. I would like to welcome you, sir. Here is an A V presentation for you.
கனவு தொழிற்சாலையில் கதாநாயகனாக இருந்தாலும் யதார்த்த வாழ்வில் எளிமையான மனிதர். இருபது வருடங்களுக்கும் மேலாக தமிழ் சினிமாவின் நட்சத்திர நாயகன். அன்றைக்கு பார்த்த அதே இளமை தோற்றத்தோடு இன்றும் இருப்பதின் ரகசியம் மனதை இளமையாகவும் தன்னை சமூக சேவையிலும் ஈடுபடுத்திக் கொண்டதுதான். ரோஜா கூட்டம் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழுக்கு அறிமுகம். சாக்லேட் பாய் என ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வந்த நடிகர் ஸ்ரீகாந்த் தனது முதல் படத்திலேயே தன்னுடைய வசீகர புன்னகையால் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் ரசிகைகளையும் கவர்ந்தவர்.
திரு கரு பழனியப்பன் இயக்கத்தில் உருவான பார்த்திபன் கனவு திரைப்படத்தின் மூலம் இவருக்கு தமிழ்நாடு மாநில திரைப்பட சிறப்பு விருது கிடைத்தது. நான்கு படம் நடித்துவிட்டாலே நாடாள வேண்டும் என்று நினைக்கும் நடிகர்களுக்கு மத்தியில் நாட்டிற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சமூக அக்கறையோடு பல சமூக சேவைகளை அமைதியாக செய்து வருபவர். தனது சாதாரண விவாதத்தில் கூட சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற முனைப்புடன் பேசுபவர். களமிறங்கி பணியாற்ற நேரம் அமையாவிட்டாலும் இன்றளவும் எண்ணற்ற சமூக நிகழ்வுகளில் தன்னை தவறாமல் ஈடுபடுத்திக் கொள்பவர். யதார்த்த நடிப்பின் சொந்தக்காரர் திரு ஸ்ரீகாந்த் அவர்களை இந்த இனிய தருணத்தில் வருக வருக என அன்புடன் வரவேற்பதில் காந்தி உலக மையம் பெருமிதம் கொள்கிறது.
For ever gorgeous and charming Srikanth sir.
Now I would like to welcome Srikanth sir onto the stage and address the audience. Please give it up. Please give it up for Srikanth sir.
Hello hello hello. Wow, என்ன பர்ஃபார்மன்ஸ், என்ன பர்ஃபார்மன்ஸ்! இதாங்க, அதாவது ஒரு பாப் ஷோ, வேற ஏதாவது ஒரு பெரிய டான்ஸ் ஷோ இதெல்லாம் நடக்குதுன்னா மட்டும் ஏராளமான கூட்டம் எல்லாம். நம்ம கிட்ட எவ்வளோ கலாச்சாரம் இருக்கு உண்மையிலே. There is so much of talent. சினிமாவில் நாங்கெல்லாம் வந்து இந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ், திருப்பியும் ஹார்னஸ்லாம் போட்டு பண்ணுறோம், இல்லை டூ போட்டு பண்ணுறோம். ஆனால் இதுக்கு எவ்வளோ ஒழுக்கம் வேணும், எவ்வளோ ஒரு டிசிப்ளின் வேணும், அந்த வென்யூ. உண்மையிலே hats off to this kids. பிரபலமாகிறது முக்கியம் இல்லை, நல்ல மனிதர் என்ற பேரு வாங்குவது தான் முக்கியம். It's nice to be important, but it's more important to be nice. மேற்கொண்டு பேசுறதுக்கு முன்னாடி நான் முதல்ல ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அதை நான் வந்து வெளிநாட்டில் வெளியூரில் இருக்கிறதுனால நான் மிஸ் பண்ணியிருந்தேன். நம்மளுடைய Gandhi World Foundation, அதாவது அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய அருமை அண்ணனை வர சொல்லுங்க. அண்ணன் வாங்க.
We would like to call M L Rajesh sir onto the stage, please.
அதாவது நம்மளுடைய அண்ணன் ராஜேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா World Security Council, am I right sir? Union, United Nations Security Council, isn't it? United Nation, the head for everything. அதாவது குட்வில் கதான். அங்கே போய் இல்லை சுவிட்சர்லாண்ட்லேயே எங்கேயோ அண்டார்டிகா கூட இருக்கட்டும், நாமெல்லாம் இங்கே இந்தியா தாண்டி இந்தியா கூட இருக்கட்டும், அது பெரிய சாதனைங்க. எத்தனை பேர் கிடைக்குது சொல்லுங்க. அதாவது எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. அங்கே போய் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. இவர் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தா இவரோட அந்த ஒரு நாலேஜ், அந்த ஞானம் வந்து மற்றவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா, அந்த நூறில் ஒருத்தருக்கு கூட அது வந்து ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னா அதுதான் வெற்றி. அதை நோக்கி தான் அவங்க வர வச்சாங்க, பேச வச்சாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு மேடையில் உங்கள் கூட இருக்கிறதுல எங்களுக்கு பெருமை. You know the best best medicine. நீங்கள் என்றைக்குமே வந்து நல்ல நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா ரெண்டு கையை கோத்து நல்லா தட்டுங்க. இது காசு பணம்லாம் தேவையே இல்லை, அள்ளி கொடுக்கலாம். நீங்கள் the joy of giving யோசிச்சு பாருங்க. இந்த வேகமான காலகட்டத்தில் வந்து, அதாவது சேரிட்டி பிகின்ஸ் ஃப்ரம் ஹோம்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டிலேருந்து தான், குடும்பத்துலேருந்து தான் சொல்லுவாங்க. சுற்றி இருக்க நாலு பேரை பற்றி யோசிக்கிறதுக்கு நேரமே இருக்காது. ஆனால் என்றைக்குமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற் ஏற்படுத்தணும்னு அவரும் போராடிட்டே தான் இருக்கார். சில டைம் வந்து அதாவது டயர்ட் ஆகிடாதா என்ன, நம்ம இன்னும் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சோர்ந்து போவாரா அப்படின்னு பார்த்தா, ம்ஹும், அசரவே மாட்டேன், நான் அடங்காதவன், அசராதவன் அப்படின்ற நம்முடைய ராஜேஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றியும். And keep it going sir. அதாவது சில கொள்கையை வந்து நிறைய பேர் விட்டுறாங்க, but some people take it ahead. இன்றைக்கி கரண்ட் ஜென்ரேஷன் பார்த்தா சில நேரம் பயமாக இருக்குது, என்ன நம்ம ரொம்ப பின்தங்கிட்டோமா அப்படின்னு. எனக்கு நேற்று எங்கள் குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது, அதாவது எல்லாமே கேட்ஜெட்ஸ். சி அதாவது இன்டர்நேஷ்னல் யோகா டே அன்றைக்கி இதை பற்றி பேசுகிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. பசங்களே கொஞ்சம் மொபைல்ஸ்லேருந்து தள்ளி இருங்க. நம்மளை வந்து மக்காக்கிறதுக்காக தான் இந்த சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய இந்த இன்ஸ்டாகிராம் இது அது லொட்டு லொஸ்க்குன்னு எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நாலு பேர் கூட பழகுங்க, நாலு பேரை தெரிஞ்சுக்கோங்க, அவங்கள பாருங்க. அதில் இருக்கிற ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு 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 knowledge you don't get it there. இதை வந்து நம்மளை வந்து அதுக்குள்ளேயே கன்ஃபைன் பண்ணுது, அதான் இறுக்கி வச்சிருது. சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு எல்லாரும் வந்து அவங்க இது போஸ்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம இது போஸ்ட் பண்ணோம், நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், என்ன சாப்பிட்றோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு அவங்களோட பெற்றோர்களோட நம்பரே தெரிய மாட்டேங்குது, ஃபோன் நம்பரே தெரிய மாட்டேங்குது. நம்பர் கேட்டால் அப்படின்றாங்க, ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. இதே நீங்கள் பாருங்கள், யாருன்னு கேளுங்க, அந்த ஜென்ரேஷன் இருக்கவங்க டக்கு டக்கு நம்பர்லாம் சொல்லுவாங்க. அதான் difference. Don't get confined. Okay, coming to, ஏதாவது சாப்பிட்டீங்களா? சாரி, நான் என்றைக்குமே ரொம்ப பஞ்சுவலாக இருப்பேன். போன இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூவில் வந்து டெக்னிக்கல் மிஸ்டேக்ஸ்னால அவங்க அந்த ப்ராப்ளம்ஸ்னால ஹாஃப் அன் ஹவர் டிலே பண்ணிட்டாங்க. அங்கேருந்து டிரைவர் கூட விட்டு நானே ஓட்டி வந்துட்டேன். ஆக்சுவலி பசி, இதுக்கப்புறம் போய் தான் சாப்பிடணும், இன்னொரு இன்டர்வியூக்கு போகணும்.
சண்டே பசங்க சொல்கிறாங்க நேரமே ஒதுக்க மாட்டேன்றாங்க அவங்களோட. இதுதான் எங்களுடைய ப்ராப்ளம். ஒரு சண்டே கிடைக்கும், ஆனால் அந்த சண்டேயும் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டில் இருப்போம். ஃபேமிலியும் இருக்குது, அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட், யாரும் பிஸின்னு சொல்லவே சொல்லாதீங்க. டைம் மேனேஜ்மெண்ட் வெரி எசென்ஷியல். நேரத்தை வந்து கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. You can achieve a lot. And next, வெற்றி தோல்வி எல்லாம் சகஜம். சைக்கிள் மாதிரி தான், மேலேயும் போகும், கீழே வரும், திருப்பி மேலேயும் வரும். So keep in mind, keep it going. தோல்விகள் make you more stronger, correct பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நெக்ஸ்ட், தயவு செய்து பழி வாங்கணும், திருப்பியும் பகை, இதுக்காக டைம் எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. Be happy, forgiving, life will be very positive, லைவ்லியாக இருக்கும். You will be always happy இங்கே. Just be that. So that's why I keep telling, be happy, smile and the world will smile back. சிரிச்சுக்கிட்டே இருங்க. யோகா, அதாவது இன்னைக்கு ஏன் நம்ம இன்டர்நேஷ்னலாக வந்து இது பிரபலப்படுத்தணும்னு நினைக்கிறோம்? சி, நம்ம கிட்ட இருக்கிற அந்த கலாச்சாரத்தை வந்து இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட கிடையாது. America has no good any history or culture. நாலு நாட்டிலே பத்து நாட்டிலே வந்து சேர்ந்தவங்க தான் அமெரிக்கா. நம்ம this land, அதுவும் தமிழ்நாடு சொல்லவே வேண்டாம், ரொம்ப அதாவது புராணமான ஒரு மொழி வந்து தமிழ். ஸோ எல்லாரும் நம்மளோட கலாச்சாரத்தை பிரபலப்படுத்துவோம். யோகா மேக், எங்கள் அப்பா வந்து முப்பத்தி மூணு வருஷம் யோகா பண்ணார். That makes இன்னைக்கு eighty two completed, strong. Eighty டூக்கு நான் ஆர்ம் ரெஸ்லிங் பண்ண முடியாது, ஆனால் அறுபது வயசு வரைக்கும் நான் வந்து பத்து செகண்டுக்குள்ளே அடிச்சிருவார். நான் போய் எவ்வளோ டம்பிள்ஸும் வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ணிட்டு வந்து, அப்பா இன்றைக்கி நான் உங்களை தோக்கடிப்பேன் அப்படின்னு சொல்லி உட்காருவேன். ஓகே பார்த்துடலாம்டா கண்ணா அப்படின்னுவாரு, டக்குன்னு அடிச்சிருவார். That is the strength of yoga. It actually makes you very strong. உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு இருக்கிறேன். இந்த உலகத்தில் the most difficult thing, அதாவது நம்மளை அதை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன நினைக்கிறீங்க? Any guesses? Sorry? Mind. Absolutely right. உடம்பு கிடையாது, அறிவு கிடையாது, உணர்ச்சி கிடையாது, மைண்ட். இன்ஃபேக்ட் அதிலே நானும் தோத்துட்டேன். யோகா நானும் முயற்சி பண்ணேன். முதல் மூணு மாதம் அந்த ஃபோக்கஸ், ஏன்னா கான்சன்ட்ரேஷன் இன்றைக்கெல்லாம் வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். ஸோ அந்த கான்சன்ட்ரேஷன் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Yoga needs lot of concentration, focus. Your mind வந்து ரொம்ப பீஸாக இருக்கணும். But that makes you better. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த இந்த கோவிட் கொரோனா இதுக்கான வேக்சின் கீக்சின் எதுவுமே தேவைப்படாது. யோகா பண்ணவங்களாம் பாருங்கள், வலுவாக இருப்பாங்க. அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி நம்மளுக்கு கிடைக்காது. அந்த கோர், இதுக்கு நீங்கள் போய் ஜிம்முக்கு போய் வாங்க வாங்கன்னு ஒர்க் அவுட் பண்ணணும் அவசியமே இல்லை. This yoga makes you completely perfect.
I wish you all take up to it. And once again, இந்த மாதிரி எதனா ஒரு முயற்சி பண்ணாதான் அட்லீஸ்ட் ஒருத்தர் அதை பிக்கப் பண்ணிட்டா அது வெற்றி, அதான் பெரிய சக்ஸஸ். ஆஸ்கர் அவார்டு எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது, ஒருத்தருக்கு தானே. நோபல் ப்ரைஸும் அப்படி தானே, தேர்ந்தெடுத்து தானே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் அந்த ஒருத்தர் கிடைச்சா கூட போகிறோம். Please take up yoga, promote it. I believe healthier வந்து நேச்சுரல். யாரும் வந்து ஆர்டிஃபிஷியலாக உடம்பை வந்து ஏற்றணும் அந்த அந்த முயற்சி பண்ணவே பண்ணாதீங்க. எதுவுமே குறைந்த நாட்களில் பண்ணுறது நீடிக்கவே நீடிக்காது. காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து இத்தனை மணி நேரம் வந்து நிற்கிறாங்கன்னா அதுக்கு எவ்வளோ பொறுமை வேணும் தெரியுமா? நம்மெல்லாம் பண்ணுற சேட்டையெல்லாம் அவங்க சகிச்சுக்கிட்டு பார்க்குறாங்கன்னா அதுக்கு எவ்வளோ பொறுமை வேணும். ஆக்சுவலி அவங்க மென்டலாகவே யோகா பண்ணுறாங்க. Salute sir and thank you very much. And பத்திரிகை பத்திரிகையாளர்களுக்கும் சரி, மீடியா எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. And wishing the International Yoga Day hearty congratulations and best wishes. Yoga should flourish, எல்லா இடத்துலையும் போய் சேரணும். அண்ட் அதுக்கு நீங்கள் ஒரு பெரிய பக்கபலமாக இருப்பீங்க. இங்கே ஆரம்பிச்சிருக்கீங்க, வேறு போட்டிருக்கீங்க, அதாவது விதை போட்டிருக்கீங்க, கண்டிப்பாக ஆலமரமாக வந்து நிற்கும். And once again super performance. Please come. You're all the stars. நீங்கள் தான் உண்மையான stars. Come, all super stars, come. Okay, என்ன பேர் பேர்? Kairali Yoga Vidyapeetham, the super stars இன்னைக்கு. ஃபென்டாஸ்டிக். எல்லாரும் one big round of applause please. Super. And thank you once again என்னை அழைத்ததுக்கு. இந்த மாதிரி எதனா நல்ல விஷயங்கள் இருக்கும்போது அவசியம் கூப்பிடுங்க. I don't charge. <laughs> So
அதாவது ஒரு சின்ன நாடக நடிகருக்கே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம், ஒரு லட்சம், ஐம்பதாயிரம் கொடுத்து வராங்க. இவர் எவ்வளோ பெரிய ஸ்டார், எனக்கு தெரியும் என்ன வேல்யூன்னு. அது அதுதான் அவர் அந்த பொசிஷனில் இருக்கார். ஆக்சுவலாக கூப்பிட்டு ஒரு இன்விடேஷன் கூட கொடுக்கல, ஒரு ஃபோனில் கூப்பிட்டேன். அதுதான், அதனால தான் அவர் அந்த இடத்துல இருக்கார், இளமையாக இருக்கார். அதனால தான் அந்த ஸ்கிரிப்டில் கூட அது வந்தது. அதுதான் உண்மை. ரொம்ப மகிழ்ச்சி சார் ஒவ்வொரு டைம்.
சரி, நான் நடந்து போயிருக்கேன், பெட்ரோல் பங்க்கில் வேலை செஞ்சுருக்கேன், நைட்டில் வந்து நான் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸில் வந்து சாப்பாடு சர்வ் பண்ணியிருக்கேன். அப்படி தான் நான் காசு சம்பாதிச்சிருக்கேன். எழுநூற்றம்பது ரூபாய் எனக்கு முதல் சம்பளம். ஸோ எனக்கு இன்னைக்கு திரும்பி வந்து சைக்கிள்லேயும் நடந்து போகணும்னு சொன்னால் எனக்கு கவலையே கிடையாது. ஸோ அதனால் I am happy, I am satisfied. எனக்கு என்ன இருக்கணும் கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ நம்மளுக்கு என்னன்னு கடவுள் முடிவு பண்ணியிருக்காரோ அது நம்மளுக்கு தான், அது யாரும் பறிக்க முடியாது. ஸோ வெற்றிக்கு பின்னாடி ஓடாத, உனக்கு பிடிச்ச திறமை துறையை தேர்ந்தெடுத்துக்கோ, திறமையை வளர்த்துக்கோ, கடுமையாக உழைச்சிக்கிட்டே இரு. வெற்றி ஆட்டோமேட்டிக்காக உன்னை தேடி வரும்.
Thank you, sir, for your wonderful and true words. Hope you share a happy and wonderful evening with your family. Now, we request Gandhi World Foundation, M L Rajesh sir, to felicitate Srikanth sir. Audience, please give a big round of applause. That was a sweet gesture from Srikanth sir. Put your hands for him now.
எல்லாரும் மன்னிக்கணும், காலையில் ஏழரை மணிக்கு சாப்பிட்டேன், நாலாயிடுச்சு.
S. Pooja, come onto the stage, please.
ஃபேமிலி வெயிட் பண்ணுறாங்க. அண்ட் திருப்பி அஞ்சு மணிக்கு நான் திருப்பி பிரசாத் ஸ்டுடியோஸில் இன்னொரு இன்டர்வியூக்கு போய் ஆகணும். Please don't mind. Thank you so much.